நமே பக்த பிரணஷ்யதி, எனது பக்தன் ஒருபோதும் அழிவதில்லை. பகவத்கீதையில் சொல்றாரு கிருஷ்ணர். அந்த அன்போடு சொல்லுகின்றேன், இந்த சத்தியங்களை மட்டும் இனிமையோடு கேளுங்கள், உங்களுக்கு அழிவு இல்லை. இந்த ஒரு வருஷம் பரிவிராஜக யாத்திரை போங்க போங்கன்னு சொல்றீங்க, அது கூடங்கய்யா வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா. போனீங்கன்னா சூழ்நிலை மாற்றத்தினால் இந்த பேர் தேவையில்லாம வாழ முடியுங்கய்யா. பேர் மேல இருக்கிற ப்ரெஷர் இல்லாம அங்கங்க அங்கங்க அப்படி அப்படியே புது புது நபர்களை பார்த்து புது புது உறவுகளை உருவாக்கி புது புது சூழல்களை எதிர்கொண்டு அப்படியே வாழ்ந்துட்டு போகும்பொழுது உடம்பு முழுக்க சேர்த்து வச்சிருக்கிற நியூரோபெப்டைட்ஸ்ன்றது, இந்த உடம்பு முழுக்க அந்த ஆர்கன்ஸ்ல எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த எமோஷன்ஸ், டாக்ஸிக் எமோஷன்ஸ் மொத்தமும் மெல்ட் டவுன் ஆயிடுங்க. உடம்பு டீடாக்ஸ் ஆகி ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. இந்த ஒரே வாழ்க்கை, காலையில எந்திரிச்சு அதே வீடு, அதே வீட்டுக்காரி, அதே காரு, அதே டிரைவர், அதே வேலை, அதே பசங்க, அதே பாஸ், அதே டீமு, அதே தலைவலி, அதே சண்டைங்க, அதே பிரச்சனைங்க, அதே சங்கடங்கள். திரும்ப வந்தா ஈவினிங் அதே மாதிரி மொத்த ரொட்டீனு. பல நேரத்துல பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ளேயே நீங்க எந்த வழியா நடந்து போறீங்களோ அதே மாதிரி போயிட்டு அதே மாதிரி வந்து உங்க வீட்லயே பல ரூம்ஸை போய் திறந்து பார்த்துருக்க மாட்டீங்க. மாசக்கணக்கா பல வாங்கி போட்ட பொருட்கள் திறந்து யூஸ் பண்ணி கூட இருக்க மாட்டீங்க. இந்த டெலிவரி பைத்தியம் மாதிரி ஷாப்பிங் பண்றது, ஷாப்பிங் பண்ணி ஷாப்பிங் பண்ணி ஷாப்பிங் பண்ணி சும்மா ஒரு மார்னிங் ஜாகிங் போறதை பத்தி ஒரு ரீல்ஸ் பார்த்த உடனே அவன் போட்டுருக்கிற ட்ரெஸ், ஷூ அத்தனையும் ஆர்டர் பண்றது. ஆனா அது என்ன ஆகும், வந்து சீல் கூட பிரிக்காம மாடிப்படி கீழே விழுந்து கிடக்கும். எத்தனை பேர் நான் சொல்றத அனுபவமா உங்க வீட்டுல இருக்கு, கை தூக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் சுத்தி பாருங்கய்யா, எப்படி ஸ்ட்ரக் ஆகி போய் கிடக்குறீங்கன்னு. தயவு செஞ்சு ஒரு வருஷத்தை எனக்கு கொடுங்க. உங்களுக்கு குறைந்தபட்சம் 50 ஆண்டு உங்க லைஃப்ல ஆட் பண்றேன். இது சத்தியம், சந்தேகமில்லை, பொய் சொல்ல மாட்டேன். நான் சும்மா உட்காந்து கத்திட்டு இல்லைங்க. சேக்கிழார் சொல்றார் இல்லையா, பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத. இந்த ஞான பரம்பரை வாழையடி வாழையென சிவபூத பரம்பரை பொலிவதற்காகத்தான் ஞானசம்பந்த பெருமான் புனிதவாய் மலர்ந்து அழறார். வேத நெறி தழைத்தோங்க மிகுசைவ துறை விளங்க பூத பரம்பரை ஒலிய புனிதவாய் மலர்ந்து அழுத சீதவள வயற் புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர்தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம்னு அவருடைய குரு பரம்பரையில வந்தவங்க நான். அதனால இந்த பூத பரம்பரை பொலிவதற்காகவே அழுது கொண்டிருக்கின்றேன், கத்திக் கொண்டிருக்கின்றேன், சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பொய் புகழேன். ஒரு வருஷத்தை தைரியமா ரிஸ்க் எடுத்து எல்லாத்துல இருந்து உடைச்சிட்டு இந்த டாக்ஸிக் ஸ்டக்கான லைஃப் ஸ்டைல் இருந்து வெளியில வாங்க. செத்துலாம் போக மாட்டீங்க. செல்போன் வச்சுக்கோங்க, யாரோட வேணாலும் பேசிக்கோங்க, ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கோங்க, ஒன்னும் செத்து போக மாட்டீங்க. நான் பரிவிராஜகம் பண்ண அந்த காலம் மாதிரிலாம் உங்களுக்கு கிடையாது. இப்போ ரொம்ப சுலபம், ஈஸி.
விளாக் பண்ணிக்கிட்டே ஜாலியா புதுசு புதுசான ஃப்ரெண்ட்ஸை பார்த்துக்கிட்டு சூழ்நிலைகளை பார்த்துட்டு ஜாலியா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு உடம்புல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற எமோஷன்ஸை, டாக்ஸிக் எமோஷன்ஸை டீடாக்ஸ் பண்ணுங்க. முக்கியமா இப்போ ஜென்சி கிட்ஸ்லாங்க பிறப்புல இருந்தே அந்த டாக்ஸிக் எமோஷன்ஸ் ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்களா? நான் சொல்லல, சயின்டிபிக் ரிசர்ச் சொல்லுது. எங்க டைம் இல்லாமாவது இந்த டாக்ஸிக் எமோஷன்ஸ் பில்ட் ஆக ஆரம்பிக்கிறது அந்த லைஃப்ல ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிற வயசு. எங்க ஜென்ரேஷன்லாம் யூஸ்வலா 25 வயசுல தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, கல்யாணம் ஆன பிறகு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுப்பாங்க அவங்கவுங்க லைஃபுக்கு. அது வரைக்கும் அப்பா அம்மா கூட அவங்க சம்பாத்தியத்துல வண்டி ஓட்டிட்டு கலாட்டா பண்ணிட்டு ஜாலியா இருக்கிறது தான். இந்த ஜெனரேஷன் சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த பியர் ப்ரெஷரு, கம்பேரிசனு, அந்த டாக்ஸின்ஸ்லாம் எக்ஸ்ட்ரீமா போறதுனால பர்ஃபார்மன்ஸு, தருதரம் முடிச்ச இந்த எக்ஸாமினேஷன்ஸ், எவனுக்காகடா எக்ஸாம் எழுதுறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுல இந்த மெக்கல்லையோட கிளர்க் ப்ரொடியூசிங் எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ள போய் அவன் கிளர்க்கை ப்ரொடியூஸ் பண்ணணுன்றதுக்காக அவன் கழிஞ்சு வச்சுட்டு போனதை இன்னமும் தின்னுக்கிட்டு, ஐயோ இந்த அவுட்டர் நாலேஜ்ல மெக்கல்லே கும்பலோட நாத்தமும் தொல்லையும், இந்த இன்னர் நாலேஜ்ல மேக்ஸ்முல்லேரியன் கும்பலோட தொல்லையும், ஐயோ எம்மா. மேக்ஸ் முல்லேரியன் கும்பல்னா யார சொல்றேன்னா, முறையாக சம்ஸ்கிருதத்தையும் சாஸ்திரங்களையும் படிக்காமல் இந்த ஞான அனுபூதி, ஆன்மீக அனுபூதி, யோகா, தியானம் அப்படின்னு ஊரெல்லாம் கலாட்டா பண்ணிட்டு தெரியுதுங்க பாருங்க. இங்கிலீஷ்ல ஏதாவது இந்த டிரான்ஸ்லேஷன்ஸ் புக்ஸ் எல்லாம், மேக்ஸ் முல்லேரியன் டிரான்ஸ்லேஷன் புக்ஸ், அந்த சம்பிரதாயத்து அவங்க ஆளுங்க டிரான்ஸ்லேட் பண்ண, இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ண புக்கெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு எதையாவது அரைகுறையா சுத்திட்டு இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் வச்சு விளையாடிட்டு இருக்கிறது. ஏம்மா இதுங்க பண்ற அலப்பறை இருக்கு பாருங்க, இதுங்க பண்ற ரவுடிசமும் கூத்தும் அலப்பறையும், ஐயோ. இது எல்லாமே இந்த ஜென்சிக்கு உங்க ஆர்கன்ஸ் முழுக்க டாக்ஸிக் எமோஷன்ஸை ஸ்டோர் பண்ண வச்சிருதுங்கய்யா. அதனால இந்த பரிவிராஜ யாத்திரை பண்ணீங்கன்னா முதல்ல உங்க உடம்பும் மனசும் டீடாக்ஸ் ஆகுங்கய்யா. ஆக்சுவலா ஒரு நாட்டோட ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் வேலை அந்த நாட்டோட ஜென்சி இளைஞர்கள் டீடாக்ஸ் ஆகிறது. அவங்களோட உடம்புக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் டாக்ஸிக் எமோஷன் ஸ்டோர் ஆகாம டீடாக்ஸ் பண்ணி விடுறதாங்கய்யா. நம்ம பாரதத்துல, இந்தியாவில் அருமையான மெத்தடாலஜி இருக்குங்க அந்த மாதிரி டீடாக்ஸ் ஆகிறதுக்கு. இந்தியா முழுக்க ஆலயங்களுக்கெல்லாம் யாத்திரை பண்ணீங்கனாலே நம்முடைய கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடு இதை பற்றி ஒரு செறிவார்ந்த புரிதலும் ஈடுபாடும் நன்மையும் வரும். அது போக உடம்பு மனசு டீடாக்ஸ் ஆகி ஃப்ரெஷ்ஷா ஒரு குழந்தை மாதிரி ஆயிடுவீங்க. லைஃபை ரீஸ்டார்ட் பண்ற அந்த எனர்ஜி வந்துருங்க.
ஒரு எந்த நாட்டோட ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் இதை தான் ஃபர்ஸ்ட் பண்ணணும். kailasa உலகத்துக்கே ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட். நீங்க kailasa த்துக்கு வர்றது வராதெல்லாம் உங்க விருப்பம். ஆனா யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு வருஷம் யாத்திரை பண்றீங்களோ, நீங்க அந்த யாத்திரைக்கு பிறகு எந்த நாட்டுல போய் செட்டில் ஆனீங்கனாலும் அந்த நாட்டுக்கு உபயோகமாகின்ற, உங்களுக்கும் அந்த நாட்டுக்கும் உங்களுக்கும் அந்த சமுதாயத்திற்கும் உபயோகமாகின்ற ஒரு நல்ல வெற்றி குடிமகனாக மாறுவீர்கள். அதனால இதை ஒரு சேவையா செய்யறேன். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு வருஷம் பரிவராஜக யாத்திரை பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் 1 லட்சம் ரூபாய் கிராண்ட் கொடுக்குறேங்க kailasa த்துல இருந்து. 5 லட்சம் ரூபாய் பெருமான ப்ரோக்ராம், பரமசிவசேனா ப்ரோக்ராம், 1 மந்த் ட்ரைனிங். அதுல யோகா, மல்லக்கம்பம்னு சொல்ற அந்த கம்பத்து மேல, சிவஸ்தம்பத்து மேல ஏறி செய்யற யோகா, ரோப்ல தொங்கி செய்யற அந்த ரோப் யோகா, இந்த மாதிரியான ட்ரைனிங். அது வந்து உடம்பை தயார் பண்றது, டீடாக்ஸ் பண்றது, ஃப்ரெஷ் ஆக்குறது, பிராணாயாமம், தியானம், மனசை டீடாக்ஸ் பண்றது, இந்த கம்ப்ளீஷன் அப்படிங்கிற இந்த சத்தியம், ஞான தத்துவம், உயிரை டீடாக்ஸ் பண்றது, உங்களை மொத்தமா டீடாக்ஸ் பண்ணி ஒரு மாசம் இந்த 5 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள பரமசிவசேனா ப்ரோக்ராமும் இலவசமா கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பரிவிராஜக சேவை போறதுக்காக, இந்த யாத்திரை பண்றதுக்காக உங்களுக்கு என்னென்ன டீடைல்ஸ், எந்தெந்த இடத்துக்குலாம் போனா உங்களுக்கு நல்லா இருக்கும், வாழ்க்கையை கத்துப்பீங்க, இந்த மாதிரி டீடைல்ஸ் எல்லாம் அது ஒரு 200 இடம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில் இருக்கிற ஆரோவில், தமிழ்நாட்டில் இருக்கிற மெய்வழிச்சாலை, இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட். கல்கட்டாவில் இருக்கிற பேலூர் மடம், ராமகிருஷ்ண மடம், தட்சிணேஸ்வரில் அந்த பக்கம் இருக்கிற சாரதா மடம், இந்த மாதிரி ஒரு 200 இடம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. நல்லா போங்க, பாருங்க, வாழ்க்கையை வேறு வேறு பரிமாணத்துல அனுபவிங்க. இந்த மாதிரி போறவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கிராண்ட் கொடுக்குறேங்க. நீங்க அதை வச்சு ஆரம்பிச்சீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் தானா பணம் வர ஆரம்பிச்சிருங்க. யூடியூப் சேனல் நடத்திக்கலாம், டிராவல் பிளாக் பண்ணிடலாம், நிறைய பணம் வர ஆரம்பிச்சிடும். அங்கங்க சப்போர்ட் கிடைக்கும். சும்மா இல்லைங்க, உலகம் நல்லதுங்கய்யா. அதையும் பாரதம் நல்ல நாடுங்கய்யா. அண்ணாமலையான் இருக்கும் திருவண்ணாமலை வாழ்க, திருவண்ணாமலை இருக்கும் தமிழகம் வாழ்க, தமிழகம் இருக்கும் தென்னாடு வாழ்க, தென்னாடு இருக்கும் பாரதம் வாழ்க, பாரதம் இருக்கும் அகண்ட பாரதமே நீ வாழ்க வாழ்க வாழ்க. நல்ல நாடுங்கய்யா. அதை நடந்து யாத்திரை பண்ணி அனுபவிங்கய்யா.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை kailasa திருவண்ணாமலை மற்றும் kailasa லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை kailasa திருவண்ணாமலை மற்றும் kailasa லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.